நான் ஒரு ஆணாக இருந்துட்டு நான் இந்த மாதிரி அழவே கூடாது, ஆனா எனக்கு வந்து அப்படி யாரையாவது தோள் பிடிச்சு அழணும் போல ஒரு பெரிய வருத்தத்துல இருக்கிறேன், ஒரு நடைப்பிணமாக தான் போயிட்டு இருக்கிறேன், என்னுடைய உணர்வு என்னுடைய இந்த உலகத்துல இல்லவே இல்லை. உங்களுக்கு உண்டான ஒரு காலமாக தான் இந்த 2025 இருக்க போகுது. ஏன்னா அவமானங்கள், அசிங்கங்கள், ஒரு ஒருத்தரும் உங்களை நிக்க வச்சு கேள்வி கேட்கும் போது நீங்க பட்ட அவமானங்கள் உறைந்து போன இந்த kannirasi அன்பர்களுக்கு இந்த 2025 மிக பெரிய அளவுல ஒரு நிம்மதியான வாழ்க்கை. ஒரு சில மன ரீதியாக பாதிக்கப்பட்டு இருக்கிறீங்க. சில தோல்விகள்னால தொழில் சம்பந்தமாக இருக்கலாம் அல்லது வேலை சம்பந்தமாக இருக்கலாம். நல்ல துணை வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். திருமண வாய்ப்புகள்ல நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கிடுவோம். Tamil Talks நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம newyear பலன், அதாவது 2025 புத்தாண்டு பலன்கள் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் எந்த மாதிரி இருக்க போகுது. newyear பிறந்தாச்சுனாலே எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் தான் இருக்கும். நமக்கு இந்த வருஷமாவது எல்லா ஒரு நன்மைகளும் கிடைக்காதா, ஒவ்வொரு வருடமும் நம்மளுடைய வளர்ச்சியை பத்தி தான் நம்ம எல்லோருமே யோசிச்சுக்கிட்டே இருப்போம். அதிலும் ஒவ்வொரு ராசி என்பவர்களும் தன்னுடைய கடன் பிரச்சனைகள் தீரணும், தன்னுடைய குடும்ப பிரச்சனைகள் தீரணும், தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய குழந்தைகள் அடுத்த ஒரு முன்னேற்றத்தை அடையணும் அப்படின்ற மாதிரியான ஒவ்வொரு கட்டத்திலையும் அவரவர்களுடைய விருப்பத்தை இந்த புத்தாண்டு நமக்கு நிறைவேற்றாதா என்ற எதிர்பார்ப்பு எல்லோருக்குமே இருக்கும். அதே மாதிரிதான் இந்த 2025 புது வருடமும் மிக சிறப்பாக எல்லா ராசி என்பர்களுக்கும் ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இந்த 2025 ஒரு அபரிமிதமான ஒரு வருடமாகவும் எல்லோருக்கும் எல்லாம் வல்ல அந்த இறைவன் எல்லா வளங்களையும் கொடுத்து தன் நினைத்த காரியங்கள் எல்லாத்துலயுமே வெற்றி பெறுவதற்கு நாமும் அந்த இறைவனை நல்லா பிரார்த்தனை செஞ்சுட்டு இந்த பலன்கள் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் எப்படி இருக்க போகுதுன்றதை இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நீங்க இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும். இந்த பதிவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த புத்தாண்டுல என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள், அவங்களுக்கு என்னென்ன பலன்கள் இருக்குன்றத அவங்களும் தெரிஞ்சுக்க உதவியா இருக்கும். நம்ம ஒவ்வொரு ராசி பலன்களா இப்போ பார்க்க போறோம்.
kannirasi அன்பர்களுக்கு 2025 மிகவும் புது பொலிவுடன் ஒரு சந்தோஷமான ஒரு ஆரம்பமாக இருக்க போகுது. 2023ல இருந்தே டெய்லி வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு அழுகை சத்தம், ஒரு சண்டை, ஒரு சச்சரவு, இந்த மாதிரி கேட்டு கேட்டு என்னுடைய காதுல ரெண்டு பஞ்சு வச்சுக்கிட்டா போரும் மேடம், அப்படியா இருக்கு என்னுடைய வாழ்க்கையே. பாத்தீங்கன்னா நான் ஒரு ஆணாக இருந்துட்டு நான் இந்த மாதிரி அழவே கூடாது, ஆனா எனக்கு வந்து அப்படி யாரையாவது தோள் பிடிச்சு அழணும் போல ஒரு பெரிய வருத்தத்துல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தான் நீங்க kannirasi அன்பர்கள். அந்த அளவுக்கு மனதுக்குள்ள ஒரு வேதனையும் துக்கங்களையும் மிகப்பெரிய கடன் பிரச்சனைகளையும் தாங்கி கொண்டு வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நடந்துட்டு இருக்கிறீங்க. நான் நடந்து போகும்போது ஒரு நடை பிணமாக தான் போயிட்டு இருக்கிறேன். என்னுடைய உணர்வு என்னுடைய இந்த உலகத்துல இல்லவே இல்லை. எங்க நான் எனக்கு தேவையில்லாத விபத்துக்கள் ஏற்பட்டுருமோ, அதிலிருந்து என்னுடைய குழந்தைகள் எப்படி மீண்டு வரப்போறாங்க அப்படின்றதெல்லாம் என்னுடைய எண்ணங்கள் எதிர்மறையாக சிந்திக்க ஆரம்பிச்சிருச்சு மேடம். எனக்கு இதுல இருந்து ரிலீஃப் கிடைக்குமா அப்படின்னு கேக்குறேன். kannirasi அன்பர்கள் ஒவ்வொருவருக்கும் நான் சொல்லக்கூடிய அந்த பலன்கள், இந்த 2025 நான் கணித்து சொல்லக்கூடிய அந்த பலன்கள் பாத்தீங்கன்னா நீங்க கவலையே படாதீங்க. உங்களுக்கு உண்டான ஒரு காலமாக தான் இந்த 2025 இருக்க போகுது. ஏன்னா இது நாள் வரைக்கும் அந்த ராசியில கேது பகவான் இருந்தாரு. அந்த கேது பகவான் இருந்தாலே பாத்தீங்கன்னா ஒரு கேதுன்றது ஞான காரகன், அதாவது ஒரு தெளிவை கொடுப்பார். வாழ்க்கைனா இப்படிதான் இருக்கும், இதுக்கு ஏற்றார் மாதிரி தான் நீ நடந்துக்கணும் இந்த பிரபஞ்சத்துல அப்படின்னு அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் தான் அந்த கேது பகவான். அப்படி இருக்கும்போது அந்த ஞானத்தை கொடுக்கும் போது சில வழிகளை நாம் தாங்கி கொள்ளதான் வேண்டும். அதுதான் இந்த kannirasi அன்பர்களுக்கு நீங்க அதை எல்லாத்தையுமே முழுவதுமா தாங்கிட்டீங்க. நீங்க அதுல இருந்து விலகவே இல்லை, சற்றும் விலகவே இல்லை. அந்த வழி எல்லாத்தையும் அவமானங்கள், அசிங்கங்கள், ஒரு ஒருத்தரும் உங்களை நிக்க வச்சு கேள்வி கேட்கும் போது நீங்க பட்ட அவமானங்கள் உங்களுக்கு தான் தெரியும். அந்த வழி எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டீங்கல்ல, கண்டிப்பா யார் யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்தினாங்களோ அவங்க எல்லாருமே வந்து இன்னைக்கு உங்க முன்னாடி நின்று மன்னிப்பு கேட்கக்கூடிய அளவிற்கு உங்க வாழ்க்கை தரம் உயரப்போகுது. உங்களுடைய 4ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவான் உங்களுடைய கர்மஸ்தானத்துல இருக்கிறார், தொழில் ஸ்தானத்துல இருக்கிறார். கண்டிப்பா இந்த kannirasi அன்பர்களுக்கு தொழில் ரீதியான முன்னேற்றங்கள், கடந்த வருடத்துல எல்லாம் தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்க, வருமானம் வந்தது. ஆனா அந்த வந்த வருமானம் எங்க போச்சுன்னு தெரியாது. அந்த தொழிலையும் முன்னேற்றுவதற்கு நீங்க அந்த பணத்தை செலவிடல, உங்களுடைய கடனை அடைப்பதற்கும் நீங்க அந்த பணத்தை செலவிடல, வேற ஏதோ விரைய செலவுக்கு நீங்க அதை செலவு பண்ணிருப்பீங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் குடும்பம் சம்பந்தமாக நிறைய குளறுபடிகள், குடும்பம் சம்பந்தமாக, குழந்தைகள் சம்பந்தமாக நிறைய ஒரு மன கவலையை கொடுத்துட்டீங்கன்னு தான் பேர். அந்த அளவிற்கு அந்த மன கவலையில உறைந்து போன இந்த kannirasi அன்பர்களுக்கு இந்த 2025 மிக பெரிய அளவுல ஒரு நிம்மதியான வாழ்க்கை, பணம் இருக்கட்டும், பேருகள் இருக்கட்டும், புகழ் இருக்கட்டும், பதவி இருக்கட்டும், எத்தனை உயர்வு வந்தாலும் அந்த வாழ்க்கையில அந்த நிம்மதி ஒண்ணுதான் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு நிலைமையாக இருக்கும். அந்த நிம்மதியான வாழ்க்கை தான் இந்த 2025 kannirasi அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. kannirasiக்கு அதிபதி அந்த புதன் பகவான். புதன் எப்படி அந்த கல்வி காரகனோ அந்த கல்வி ஞானத்தை வைத்து மாத்திரம் உங்களால பிழைக்க முடியல இந்த வாழ்க்கையில. அந்த திறமை இருந்து எங்களுக்கு என்ன மேடம் பிரயோஜனம், எங்களால அந்த திறமையை வச்சு ஒண்ணுமே செய்ய முடியல. நான் படிச்ச படிப்பு இன்ஜினியரிங் முடிச்சிருக்கிறேன், ஆனா இன்னைக்கு நேரத்துக்கு நான் ஹெச்ஆர்ல வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். ஹெச்ஆர்ல வேலை பார்க்கறவங்க 10th படிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி அந்த கல்வி தகுதியை வச்சுட்டு எங்களால எதுவுமே செய்ய முடியல. இப்படி இருக்கக்கூடிய இந்த kannirasi அன்பர்கள்ல மிக பெரிய அளவுல பாதிக்கப்பட்ட நபர்கள் அந்த 3 நட்சத்திர அன்பர்களும் தான். இந்த kannirasiயில 3 நட்சத்திர அன்பர்கள் யார் யாரெல்லாம் இருக்கிறீங்க? உத்திரம் நட்சத்திர அன்பர்கள், அஸ்தம் நட்சத்திர அன்பர்கள், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த kannirasiயில பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 3 நட்சத்திர அன்பர்களும் மிக பெரிய அளவுல, அதாவது சித்திரை நட்சத்திர அன்பர்கள் 3 நட்சத்திரமும் பாத்தீங்கன்னா மிக பெரிய அளவுல ஒவ்வொரு விதமாக பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்கள், kannirasiயில இருக்கக்கூடிய அந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்கள், நீங்க வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கை துணையை இழந்து அவஸ்தைப்படுறீங்க. சூரியனுடைய நட்சத்திரம் உங்களுக்கு சில ஒரு தோஷங்களும் அதிகமாக இருந்ததுனால இந்த 2 வருடங்களாக மிக பெரிய அளவுல உங்க வாழ்க்கை துணையை இழந்து அவஸ்தைப்பட்டு இருக்கிறீங்க. அதே சமயத்துல அந்த வாழ்க்கை துணைக்காகவும் ஏங்கி கொண்டு இருக்கின்ற ஒரு நேரமாக தான் இருக்குது இந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு. அடுத்த அஸ்தம் நட்சத்திர அன்பர்கள், நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில மன ரீதியாக பாதிக்கப்பட்டு இருக்கிறீங்க. சில தோல்விகள்னால, தொழில் சம்பந்தமாக இருக்கலாம், அல்லது வேலை சம்பந்தமாக இருக்கலாம், இல்ல ஒரு உங்களுடைய சொந்தமான உறவுகள் மூலமாக சில தோல்விகளை சந்தித்து அந்த வழிகளில் இருந்து வெளிவர முடியாத ஒரு சூழ்நிலையில தான் இருந்துட்டு இருக்கிறீங்க. நீங்க அஸ்த நட்சத்திர அன்பர்கள், சித்திரை நட்சத்திர அன்பர்கள் பலவிதமான சொத்துக்கள் மூலமாக தேவையில்லாத வழக்குகளை சந்தித்து, அடுத்து பாத்தீங்கன்னா வருமானம் போதாத இன்மையால அதிகமான அவமானங்களை சந்தித்தவர்கள் நீங்க சித்திரை நட்சத்திர அன்பர்கள் தான். இந்த 3 நட்சத்திர அன்பர்களுமே உங்களுடைய வாழ்க்கையில அந்த தொழில் சம்பந்தமான ஒரு முன்னேற்றத்தையும் வேலை வாய்ப்பு சம்பந்தமான சில மாற்றத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த 2025 இந்த kannirasi அன்பர்களுக்கு கொடுக்க போகுது. வேலையே இல்லை, எனக்கு ஒரு வருடமாக நான் வேலையே இல்லைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த 2025 100% அந்த வேலை வாய்ப்பை கொடுக்க போகுது. அந்த வேலை வாய்ப்பின் மூலமாக உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை தரத்துல சில மாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. ஏன்னா இந்த வருடத்துல உங்களுக்கு அந்த கேது பகவான் மூவாயி உங்களுடைய 12ஆம் இடத்திற்கு விரயஸ்தானத்திற்கு செல்லாச்சு. அப்படி இருக்கும்போது முழுமையா உங்க வாழ்க்கையை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. நீங்க என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, யார உள்ள ஏத்தணும், யார உள்ள ஏத்தக்கூடாது, யார்கிட்ட கடன் வாங்கணும், யார்கிட்ட கடன் வாங்க கூடாது, யார்கிட்ட போய் நம்ம தலை நிமிர்ந்து இருக்கணும், யார்கிட்ட தலை குனியக்கூடாது, இப்படி எல்லாம் ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜா நீங்க kannirasi அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கை பாடத்தை முழுமையாக கற்றுக் கொடுத்து விட்டார் இந்த கேது பகவான். இப்போ உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரத்துலதான் இருக்கிறார் இந்த கேது பகவான். அதனால கண்டிப்பா இந்த kannirasi அன்பர்களுக்கு வேலை வாய்ப்பு சம்பந்தமான புது வாய்ப்புகள், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் சம்பந்தமான புது வாய்ப்புகள், திருமணமே ஆகல நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை kannirasi அன்பர்களுக்கு இருக்கு. ஏன்னா புதன்ற போது பாசத்திற்கு உண்டான ஒரு காரக கிரகமும் திருமணம் ஆகலன்றது ஒரு விஷயம் இருந்தாலும் திருமணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த பாசத்திற்காக ஏங்கும் நபர்களாக தான் இருக்கிறீங்க. அந்த பாசமே இல்லாத திருமணம் எனக்கு எதுக்கு அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கிறீங்க நீங்க kannirasi அன்பர்கள். உங்களுக்கு எல்லோருக்குமே உங்களுடைய பாசத்தை தழுவுவதற்கு ஒரு நல்ல துணை வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். திருமண வாய்ப்புகள்ல நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை. திருமணத்தை நினைச்சு நினைச்சு நீங்க நிறைய நாள் தூங்காம இருந்திருக்கிறீங்க. நமக்கு அந்த திருமண வாழ்க்கை யோகம் இல்லையா, இல்ல நமக்கு அந்த அளவுக்கு நம்ம பாவம் பண்ணிட்டோமான்ற ஒரு யோஜனை எல்லாம் நிறைய பேருக்கு kannirasi அன்பர்களுக்கு இருந்திருக்கும். ஏன்னா நீங்க சில பேர் kannirasi அன்பர்கள் அந்த காதல்ல எல்லாம் நீங்க ஈடுபட்டிருப்பீங்க. அந்த காதல்லாம் நிறைய பேருக்கு நிறைய தடவை தோல்வியில முடிஞ்சிருக்கும். அதுலயும் தோல்வின்னா சாதாரண தோல்வி இல்ல, அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு எல்லாரும் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு பைசாக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களை பார்த்து கேள்வி கேட்டிருப்பாங்க. அந்த அளவிற்கு அந்த காதல் தோல்வியாகப்பட்டது. இந்த புதனுடைய நட்சத்திரமான ராசியான அந்த kanni ராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு அதிகமான பேருக்கு நடந்திருக்கும். இது எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்காக ஒரு துணை காத்துட்டு இருக்குது, உங்களுக்கு உண்டான ஒரு துணை காத்துட்டு இருக்குதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஏழாம் வீட்டு அதிபதியும் அந்த 10ஆம் இடத்திற்கு வராரு. அந்த குரு பகவான் 10ஆம் இடத்துல வர்றதுனால அந்த கலத்திரம் மூலமாக ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, கலத்திரம் மூலமாக தொழில் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு, கலத்திரம் மூலமாக ஒரு நல்ல ஒரு பதவி உயர்வு, இடமாற்றம் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த kannirasi அன்பர்களுக்கு. kannirasiயில இருக்கக்கூடிய பெண்கள் அதிகமான பேர் இந்த காலகட்டத்துல நீங்க உங்களுக்காக வாழக்கூடிய ஒரு நேரம். யாரா இருந்தாலும் சரி, அது கணவனை இழந்த பெண்களாக இருந்தாலும் சரி, விவாகரத்தான பெண்களாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, இது நாள் வரைக்கும் நீங்க உங்களை சார்ந்தவர்களுக்கு தான் வாழ்ந்திருப்பீங்க. உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு, உங்களுடைய பெற்றோர்களுக்கு, உங்களுடைய மாமனார் மாமியாருக்கு, இந்த மாதிரியா உங்களை சுற்றி இருப்பவர்களுக்காக தான் வாழ்ந்திருப்பீங்க. இந்த kannirasi பெண்களுக்கு இந்த 2025 உங்களை சார்ந்தவர்களுக்கு அல்லாமல் உங்களுடைய சுய வாழ்க்கையை பார்ப்பதற்குண்டான ஒரு வருடமாக தான், ஒரு புத்துணர்ச்சியான ஒரு வருடமாக தான் அமையும் போது kannirasi பெண்களுக்கு இந்த காலகட்டத்துல வெளிநாட்டுல இருக்கக்கூடிய kannirasi அன்பர்கள் எல்லோருமே உங்களுடைய பிசினஸ்லயும் சரி, உங்க வேலை வாய்ப்புலையும் சரி ஒரு நல்ல மாற்றத்தை சந்திக்க போறீங்க. சில பேர் அங்கிருந்து இந்தியா வரணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் கண்டிப்பா தாராளமாக வரக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் இருக்கு. அதுக்கெல்லாம் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. சில பேருக்கு அங்க போய் நீங்க ஃபேமிலியோட செட்டில் ஆயிருப்பீங்க. இப்போ திடீர்னு வேலை இழப்புகள் இருந்திருக்கும். எனக்கு வேலை கிடைக்குமா, நான் இங்கேயே இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளும் இருக்கா அப்படின்றதுனா நீங்க உங்களுடைய ஜாதகத்துல சுயமா ஒரு செக் பண்ணிக்கிறது நல்லது. அந்த மாதிரியான அமைப்பு இருக்கக்கூடிய ஜாதகருக்கு எல்லோருக்குமே பாத்தீங்கன்னா இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லோருக்குமே நல்ல ஒரு வாய்ப்புகளும் வசதிகளும் உங்களுடைய ஆடம்பர செலவுகளும் அதிகரிப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த kannirasi அன்பர்களுக்கு 2025 இது எல்லாமே நம்ம திருக்கணிதப்படி 2025 பலன்களை நான் கணிச்சு சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.